நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருக பெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி யாருங்க ஆசை இல்லாத ஆளே கிடையாதுங்க உலகத்துல. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய ஆசைக்குள்ள கிரகமான சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி ஆகஸ்ட் மாசம் தேதிக்கு அப்புறம் புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துல பயிற்சி ஆகிறார். செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவம் இருக்குங்க. காலபுருஷனுக்கு கடக ராசிக்கு கற்பனையான ராசிக்கு உள்ள வர்றாரு சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாசத்துல இந்த சுக்கிர கிரக பயிற்சியில சூரிய புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. சூரியனும் புதனும் சேர்ந்து ஆட்சி பலமா ஆட்சி பலமான சூரியனோட சேர்ந்து புதன் பகவான் நிற்கிறார். இந்த புத ஆதித்ய யோகமும் இந்த சுக்கிர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, கண்டிப்பா நீங்க வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது. உங்க லைஃபே மாத்தக்கூடிய நேரமாக அந்த சுக்கிர பகவான் வரும். ஏன்னா சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆசை, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், கலை இசையை காட்டக்கூடிய கிரகம், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பெருங்கொண்ட பணத்தை குருவை சொல்றாங்க, தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிர பகவான் சொல்றாங்க. அதனாலதான் சுக்கிர தசை சுக்கிர பத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதனோட எடுத்து போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாருன்னு. அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி இந்த பனிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே சரி விருச்சக ராசிக்காரா பாருங்க, ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிப்பாங்க. இவங்களுடைய மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. எப்படி விருச்சக ராசிக்குடைய மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. பயங்கரமான ஒரு திங்க் பண்ண கொடுக்கக்கூடிய விருச்சக ராசிக்கிட்ட அதிகமா இருக்குங்க. இவங்கள மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி எதுனா அந்த விருச்சக ராசி மட்டும்தான். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, பிறந்த இடத்த விட்டு வெளில இருக்குது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, அரசியல் அரசாங்கத்துல பெரிய ஆளா இருக்கிறது, பெரிய சயின்டிஸ்ட், பெரிய பெரிய மருத்துவர், ஒரு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலை எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசியுடைய தொடர்பு அதிகமா இருக்கும். பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கானா பழகி பாருங்க, இவங்கள மாதிரி யாரும் அன்பா இருக்க மாட்டாங்க. இதாங்க விருச்சகத்துடைய சிம்பிள ரகசியம் காக்கக்கூடிய நபர் விருச்சக ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கண்டிப்பா அந்த வீடியோ நீங்க பார்த்தே ஆகணும். ஏன்னா இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இந்த விருச்சக ராசி இருக்கும். ஏன்னா இப்ப உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி தெரியுமா? ஏன் நீங்க வீடியோ பார்க்கணும்னு காரணம்னா, சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி. ஏழாம் இடத்துல தான் ஒரு மனிதனுக்கு உடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம், பொதுமக்களுடைய சேவைகள் எல்லாமே இந்த ஏழாம் பாகம் இருக்கு. உங்களுடைய கலத்திர ஸ்தானம், திருமணத்துக்கு ஸ்தான அதிபதியானா சுக்கிர பகவான் தான்.
ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஏழாம் இடம் நல்லா இருந்தா தான் அந்தஸ்து, கௌரவம், படிப்பு, கல்வி, பெரிய அளவுக்கு போகக்கூடிய அமைப்பு எல்லாமே வரும். அடுத்து பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் வர்றார். அயன சயன போகம், நல்லா தூங்குறது, திருமண வாழ்க்கையில் உள்ள சுகத்தை காட்டக்கூடிய கிரகம், வெளிநாடு, வெளியூர், மருத்துவ செலவு, விரைய செலவு எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் தான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவம் தான். அப்படிப்பட்ட அதிபதி எங்கேம்மா போய் இருக்காரு உங்களுக்கு? ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல செம்மையா போய் உட்காந்துருக்காரு. அப்ப நீங்க வீடியோ விடவே கூடாது ராஜா. ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்தவரை என்ன காரணம் தெரியுமா? செவ்வாயும் கேது இணைஞ்சிருக்கும் போது இப்ப ரீசெண்டா பாருங்க, இந்த ஜூன் மாசம் ஜூலை மாசம் ரெண்டு மாசம் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள எத்தனை பேருக்கு நிறைய பிரச்சனையை சந்திச்சா மட்டும் கேட்டு பாருங்க. அவமானம், பிரச்சனை, தொழில ஒரு மந்தமான தன்மை, கண்டிப்பா பெருங்கொண்ட பணத்தை ஒரு இழப்ப, பணத்தை ஏமாத்துறது, ஏமாந்து போறது, பணம் லாக்காகி நிக்கிறது, நல்லா பாத்துக்கங்க. தொழில ஒரு வீழ்ச்சியை பாக்குறது, இது எல்லாமே இந்த ஜூன் ஜூலைல ரொம்ப டைட்டா கையை பிடிச்சிருக்கும், கேட்டு பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா படிப்பு கல்வி, நல்லா படிச்ச குழந்தை படிக்கல, பொருளாதார வருமானம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, குடும்பத்துல பூர்வீக சொத்து, அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் அடுக்கிக்கிட்டே போகலாம். யாருக்கு? உங்களுக்கு கண்டிப்பா அடுக்கிக்கிட்டே போகலாம். கண்டிப்பா இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலை, தயவு செய்து யார் ஜாதகத்துல தசாபுத்தி இல்லையோ, ஒரு இட பிரச்சனையோ, இல்லை பூமி பிரச்சனையோ, வீட்டுல குடும்பத்துல ஒரு பிரச்சனையோ, வம்பு வழக்கு பிரச்சனையோ, இல்லை கடன் பிரச்சனையோ, ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பா பார்த்துருப்பாங்க. இது நம்ம எழுதியே கொடுக்கலாம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? விருச்சக ராசிங்க. இப்ப எல்லாமே என்ன காரணம், ஏன் உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது தெரியுமா? காரணம் சொல்றேன். செவ்வாய் வந்து பதினோராம் இடத்துல லாபத்துல வந்து உட்காந்துக்கிட்டாரு. நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு குழப்பமா இருந்துச்சு பாத்தீங்களா, இனிமே குழப்பமே இருக்காது. எது வந்தாலும் என்னால முடியும் ராஜா, என்னால ஜெயிக்கக்கூடிய எனக்கு திறமை இருக்கு, நீங்க தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். எப்படி எது வந்தாலும் தைரியத்தை விட்டாதீங்க, கண்டிப்பா தன்னம்பிக்கை விடாதீங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிக்க போறீங்க லைஃப்ல. யாருமே கர்மா இல்லாம பிறக்க முடியாதுங்க. நம்ம அந்த கர்மா எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், அதான் முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. சுக்கிர பகவான் நல்லா இருக்காரு, ஏன் பயப்படுறீங்க? சுக்கிர பகவானுடைய பார்வை எங்கே படுது? ஒன்பதாம் இடத்து மூணாம் இடத்தை வெற்றி ஸ்தானத்தை பார்க்கிறார். எது வந்தாலும் வெற்றி நான் கொடுப்பேங்கிறார். என்னால உங்களால கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சூரிய புத ஆதித்ய யோகம் திக் பலத்துல சூரிய பகவான் பலமா இருக்காரு. இந்த ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதிக்குள்ள பாருங்க, உங்க லைஃப்ல இருந்து பாருங்க, எல்லாமே மாறுது பாருங்க டோட்டலா. நீங்க தைரியம், தன்னம்பிக்கை, எதையுமே துவண்டு போய் உட்காராதீங்க, எதையுமே பயந்து போய் உட்காராதீங்க, உங்களால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை விடாதீங்க. இப்ப எல்லாமே நல்லா இருக்கும். சொந்தமா தொழில் பண்றவங்க தைரியமா இறங்கி அடிங்க. இனிமே தொழில நீங்க தான் கிங்கு, உங்களை அசைக்கவே முடியாது, கண்டிப்பா அசைக்க முடியாது. தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பா, லாபத்தை கொடுப்பா. கண்டிப்பா வேலை உத்தியோகம் மாறுறாப்புலதான் வரும், நல்ல வேலையா வரும், சூப்பரான வேலையா வரும் பாருங்க. ஏன் வேலை உத்தியோகம் மாறும் நீங்க எதை வச்சு சொல்றீங்க? ஆறாம் வீட்டதி செவ்வாய், செவ்வாய் போய் வேலை உத்தியோகம் கால புருஷன் கன்னி ராசியில போய் பதினோராம் இடத்துல போய் உட்காந்துறாரு. கண்டிப்பா வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, ஒரு பெரிய லெவலுக்கு உங்களை கொண்டு போக வைக்கும். சுக்கிரபகவான் பார்வை வெற்றியை பார்க்குற கண்டிப்பா பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுக்கும். மேலதிகாரி நல்ல பேர் கிடையாது, அந்தஸ்து கௌரவம் கிடைக்கும். மேலதிகாரி நிறைய பிரச்சனை பிரச்சனையே இருக்காது. வேற கண்ட்ரி விட்டே வேற கண்ட்ரி போலாங்க. நிறைய பேர் வெளிநாட்டு உள்ளவங்கன்னா வேலை உத்தியோகத்துல சூப்பரா இருக்குங்க. இங்கே வேலை பார்த்தாலும் சரி, வெளிநாட்டு வேலை பார்த்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு.
சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், சூப்பரா இருக்குங்க. எப்படிப்பட்ட இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை சரி, அந்த வழக்கு பிரச்சனை இப்போ ஒரு முடிவுக்கு வரும். விருச்சிக ராசி நான் கெட்ட விஷயம் நான் சொல்ல வரல, டைமிங் நல்லா இருக்குது, இதை யூஸ் பண்ணக்கூடிய விஷயம் உங்களுடைய கடமை. ஜாதகத்துல மட்டும் எடுத்து பாருங்க, தசாபதி எப்படின்னு பார்த்துட்டு போது தூக்கி அடிங்க, சூப்பரா இருக்கும். இப்போ இட பிரச்சனை, போய் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். இப்போ வீடோ இடமோ பூமியோ வாங்குவீங்க, வாங்கக்கூடிய யோகம் வரும். என்ன காரணம் தெரியுமா? பத்தாம் இடத்து சூரிய பகவான் நாலாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப வீடு இடம் வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா? வாங்கணுமா வாங்கக்கூடாதா? என்ன இருக்குல்ல மைண்ட்ல? கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் வரும். இப்ப விருச்சிகத்துக்கு டைமிங் பக்காவா இருக்கு. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகுங்க. பிடிச்ச பெண்ணை மனம் முடிப்பிக்க போங்க பாருங்க. திருமண தடை கிடையாது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே வரும். சூப்பரான ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. பிடிச்ச பெண்ணை மனம் முடிக்கலாம். தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். இப்ப வெளிநாடு போறதோ வெளியூர் போறதோ கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வரும். படிப்பு கல்வியில அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் எழுதாலும் சரி ரிசல்ட் செம்மையா இருக்குது. எப்படி அரசாங்க வேலைக்கு நீங்க எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலன்னா கேளுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். விருச்சிக ராசியை பொறுத்தவரை அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வியில எந்த ஒரு தடையும் இருக்காது. ஏன்னா பத்தாம் இடத்துல சூரிய பகவான் திக்பலம் வராரு. உங்க லக்னத்துல மட்டும் சூரிய பகவான் மட்டும் இருக்கார மட்டும் பார்த்துக்கிட்டு அரசாங்க வேலை எழுதி பாருங்க, ரிசல்ட் கிடைக்கும். பெருங்கொண்ட பணம் இன்கம் பக்காவா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி எடுக்க? ஆசை இருக்கா? கண்டிப்பா இருக்கும். எடுத்து பாருங்க, இப்ப கொடுப்பாரு பாருங்க லாட்ரி யோகத்தை. ஏன்னா குருவும் சுயசாரம் வாங்கி ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்துல இருந்து மூணாம் இடத்தை பார்க்கிறார். கண்டிப்பா லாட்ரி யோகத்தை அமைச்சு கொடுக்க சொல்லி பக்கவா கொடுக்குறாங்க. அப்ப கிரகத்தோட அமைப்பு பக்கவா இருக்கு. இப்ப லாட்ரி யோகத்தை எடுத்தா வெளிநாட்டு உள்ளவங்க கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் துறை நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, வெளிநாடு வெளியூர் பிசினஸ் நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்த வேலை, நெருப்பு சம்மந்த வேலை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெண்களுக்கு எல்லாமே வெற்றி தாங்க. இனிமே பெண்களுக்கு ஒரு ஆணுடைய தைரியம் வருதுங்க. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் விஷானத்துல பிறந்தவங்க எதுவுமே பயப்படாதீங்க. என்னங்க விஷானத்துல பிறந்தவங்க எல்லாமே கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க. மேக்சிமம் பாருங்க, ஒரு மூணு மாசம் படாத பாடு, எல்லாமே கஷ்டம், தடை, தாவனம், அவமான பிரச்சனை எல்லாமே பார்த்துருக்காங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பார்க்குறீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கு. அரசியல், அரசாங்கம், தொழில் உத்தியோகத்தில் ஒரு மாற்றம், இது எல்லாமே தேடி வருது. இப்போ வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இதெல்லாமே வாங்கக்கூடிய யோகம் பக்கவா இருக்கும். வீட்டில் ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா நீங்க பண்ணுவீங்க. விசாரணத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். நீங்க தைரியத்தை மட்டும் விட்டாதீங்க. விசாரணத்துல பிறந்தவங்க எல்லாமே உங்க துன்பங்கள் துடைக்கப்படும். இந்த காலகட்டம் சுக்கிர பகவான் அள்ளி கொடுக்க போறாரு, பாத்துக்கோங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அனுசரத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். எது வந்தாலும் சரி நல்லா உழைக்கணும் உழைக்கணும் கடுமையா உழைக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இருக்குங்க அனுசரத்துல பிறந்தவங்க. இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளிலோ உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. இப்ப சுப செலவு சுபகாரியம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். இடம் சார்ந்த விஷயம் வாங்குறதோ பூமி சார்ந்த விஷயம் வாங்குறதோ எல்லாமே நல்லா இருக்கு. எந்த ஒரு தடையும் வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்கவா இருக்கு. அதாவது அனுசரத்துல பிறந்தவங்க டைமிங் பக்காவா இருக்கு. ஏன்னா சுக்கிர பகவானே உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் அவர் சுயசாரத்துல பூசத்துல போவார். கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் வரும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், திருமணத்துல ஒரு தடை, நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கத்து மூலமா நிறைய அனுகூலம் எல்லாமே பக்காவா இருக்கு. சனி பகவான் அஞ்சாம் இடத்துல பலமா இருக்கிறார். பதினோராம் இடத்தை பார்த்துக்கிறார், உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போறார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கேட்டகரியில பிறந்தவங்க புத்திசாலி குணம் நிறைய இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி அறிவை யோசிக்கணும், எல்லாமே டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, உங்களால முடியும். உங்க அறிவை மட்டும் யூஸ் பண்ணுங்க. இப்ப சூப்பரா இருக்கு. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கு, வெளிநாடு யோகம் நல்லா இருக்கு, வெளியூர் யோகம் நல்லா இருக்கு, படிப்புகள் நல்லா இருக்கு, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் அந்த கேட்டகரியில பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே பக்கவா இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி விருச்சிக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.